ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நல்ல நாளிலே உங்கள் யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். இந்த நாளின் தியானத்திற்கு என்று தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி யோவான் சுவிசேஷம் 14ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம், John chapter 14 verse 2. என் பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு, அப்படி இல்லாதிருந்தால் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். ஒரு ஸ்தலத்தை உங்களுக்காக ஆயத்தம் பண்ண போகிறேன். ஆமென். பிரியமானவர்களே, நான் வாசிக்க கேட்டதான இந்த வார்த்தைகளில் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த இடத்துல என்ன சொல்லுகிறார் என்றால், என் பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு, மேன்ஷன்ஸ். அப்படி இல்லாதிருந்தால் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், ஒரு ஸ்தலத்தை உங்களுக்காக ஆயத்தம் பண்ண போகிறேன் என்று இங்க சொல்றார். ஒரு ஸ்தலத்தை ஆண்டவர் அவருடைய பிள்ளைகளுக்கு, அவருடைய ஜனத்திற்கு, அவரை விசுவாசிக்கிறவர்களுக்கு பரலோகத்தில் ஆயத்தம் பண்ணுகிறார். God is preparing. அவருடைய பிள்ளைகள் அந்த இடத்துல சௌகரியமாக இருக்கணும் என்று சொல்லி பரலோகத்தில் ஆண்டவர் இடத்தை ஆயத்தம் பண்ணுகிறார் என்பதை நாம் பார்த்தோம். தேவனுடைய நோக்கம் என்னவென்று சொன்னால், எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு இந்த உலகத்தில் வந்தார். ஒருவரும் கெட்டுப்போவது தேவனுக்கு பிரியமான காரியம் அல்ல. ஒருவரும் கெட்டுப்போகாமல் எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும் என்று தேவன் விருப்பமுள்ளவராக, அவருடைய ஜனத்தின் மேல் நீடிய பொறுமை உள்ளவராக இருக்கிறார். தேவனாய் கர்த்தர் இன்னும் ஏன் வரல, இந்த உலகத்தை ஏன் இன்னும் நியாயம் தீர்க்க வரல, அக்கிரமம் அநியாயம்லாம் பெருகி போய் கிடக்குதே, ஆண்டவர் நியாயம் தீர்க்க மாட்டாரா என்று சொல்லி நம்ம எல்லாருக்கும் ஒரு இருதயத்தில் ஒரு எண்ணம் எழும்பும். தேவனுடைய நோக்கம் என்னன்னா, ஒருவரும் கெட்டு போகக்கூடாது, எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். அது மாத்திரமல்லாதபடி அவர் நம்மீது நீடிய பொறுமை உள்ளவராய் இருந்து எல்லாரும் எங்கே வரணும், பரலோகத்துக்கு வரணும் அப்படின்னு சொல்லி அந்த பரலோகத்தில் நமக்காக ஒரு ஸ்தலத்தை ஆண்டவர் ஆயத்தம் பண்ணுகிறார். ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நம்ம சுவிசேஷத்தை சொல்கிறோம், தேவனுடைய வார்த்தையை சொல்கிறோம், இயேசு கிறிஸ்துவினுடைய அன்பை பலருக்கு நம்ம எடுத்து சொல்லும் பொழுது அவர்கள் புறக்கணித்து தேவனுடைய வார்த்தையை அவர்கள் அல்ல தட்டி ஆண்டவருடைய அன்பின் சுவிசேஷத்தை கேட்பதற்கு மனதில்லாமல் இன்றைக்கு அநேகர் எங்கே போயிட்டு இருக்கிறாங்கன்னா நரகத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறார்கள். அதை தான் வேதம் சொல்லுது. யோவான் சுவிசேஷம் 3ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். John chapter 3 verse 18. அவரை விசுவாசிக்கிறவன் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படான். யாரு? அவர் விசுவாசிக்கிறவனுக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லை. விசுவாசியாதவனோ தேவனுடைய ஒரே பேரான குமாரனுடைய நாமத்தில் விசுவாசம் உள்ளவனாய் இராதபடினால் அவன் ஆக்கினை தீர்ப்புக்கு உட்பட்ட ஆயிற்று என்று வேதம் சொல்லுகிறது. ஆல்ரெடி அவன் அந்த கண்டம்னேஷனுக்குள்ளே வந்துடுறான். யாரெல்லாம் தேவகுமாரனை ஒரே பேரான தேவகுமாரனை விசுவாசியாமல் இருக்கிறார்களோ அவர்கள் எல்லாரும் ஆக்கினை தீர்ப்புக்கு உட்பட்டாயிற்று என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ ஆட்டோமேட்டிக்காக எங்கே போகிறான் மனுஷன்? கிறிஸ்து இயேசுவை விசுவாசியாததினாலே நரகத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறான். அதனால் தான் நம்ம மேலே விழுந்த கடமை என்ன? பரலோக ராஜ்யம் என்று ஒன்று உண்டு, அந்த ராஜ்யத்துக்கு நீங்கள் மனம் திரும்ப வேண்டும் என்று சொல்லி சுவிசேஷத்தை கேட்குறாங்களோ கேட்கலையோ நம்ம சொல்லிடணும். எல்லா மனுஷரும் சுவிசேஷத்தை அறிய வேண்டும். அந்த சுவிசேஷம் ஒருவேளை அவன் விசுவாசித்தானா அவன் ரட்சிக்கப்பட்டு ஆக்கினை தீர்ப்பிலிருந்து விடுதலை ஆவான். ஏனென்று சொன்னால் இந்த ஆக்கினை தீர்ப்பு பாருங்க, ஆண்டவர் ஆக்கினை தீர்க்கும்படி இந்த உலகத்தில் வரல. 17ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். யோவான் 3:17 வசனத்தை வாசிக்கிறேன். உலகத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கும்படி தேவன் தம்முடைய குமாரனை உலகத்தில் அனுப்பாமல் அவராலே உலகம் ரட்சிக்கப்படுவதற்காகவே அவரை அனுப்பினார். ஆண்டவருக்கு காண்டம்னேஷன் அல்ல, அது பிரியமே இல்லை. உலகத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்க வேண்டும் என்று அவருடைய குமாரனை அனுப்பல. அவருடைய குமாரனை அனுப்பினதின் நோக்கமே அவராலே உலகம் ரட்சிக்கப்படுவதற்காகவே அவரை அனுப்பினார். ஆனால் இன்றைக்கு அவரை விசுவாசியாதவனோ, அவருடைய சுவிசேஷத்தை புறம்பே தள்ளுகிறவனோ எங்கே இருக்கிறான் என்று சொன்னால் ஆக்கணை தீர்ப்புக்கு உட்பட்டாயிற்று என்று வேதம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, நாம் வாசிக்க கேட்ட இந்த வார்த்தையின்படியாக மனுஷன் தன்னந்தானாகவே அவன் ஆக்கினை தீர்ப்பை வரவைத்து கொண்டு நேராக எங்கே போகிறான்னு கேட்டிங்கன்னா நரக ஆக்கினைக்கு போகிறான். இந்த நரக ஆக்கினை என்பது மனுஷர்களுக்காக ஏற்படுத்தப்பட்டது அல்ல.
நிறைய பேர் யோசித்துக்கிறாங்க, ஆண்டவர் நரகத்தை ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிறாருன்னு. நம்ம பார்த்தோம் யோவான் 14, உங்களுக்காக ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ண போகிறேன், என் பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு. அப்போ ஆண்டவர் பரலோகத்தை தான் ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிறார். ஆனால் நரகம் யாருக்காக ஆயத்தமாக்கப்பட்டிருக்குது அப்படின்னு பார்க்கும்போது மத்தேயு சுவிசேஷம் 25ஆம் அதிகாரம் 41ஆம் வசனம், Matthew chapter 25 verse 41. அப்பொழுது இடது பக்கத்தில் நிற்கிறவர்களை பார்த்து அவர், சபிக்கப்பட்டவர்களே, என்னை விட்டு பிசாசுக்காகவும் அவன் தூதர்களுக்காகவும் ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிற நித்திய அக்கினியிலே போங்கள் என்று இங்கே சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். அப்ப இந்த நித்திய அக்கினி நரகம் என்பது யாருக்காக ஆயத்தமாக்கப்பட்டது என்று சொன்னால், பிசாசுக்காகவும் அவன் தூதர்களுக்காகவும் தான் தேவன் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். ஆனால் இன்றைக்கு மனிதன் பிசாசோடு சேர்ந்து கொண்டு பிசாசு போகிற இடத்துக்கு இவனும் சேர்ந்து போய் கொண்டு இருக்கிறான். அப்படி அவர்கள் போகக்கூடாது என்றுதான் ஆண்டவர் அதை தடை செய்வதற்காக, அவர்களை அங்கிருந்து காப்பாற்றுவதற்காக தான் இந்த பூமியிலே இயேசு கிறிஸ்து வந்து கல்வாரி சிலுவையில் மரித்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து ஆண்டவர் நமக்கு அந்த சுவிசேஷத்தை கொடுத்து, இந்த சுவிசேஷத்தை எல்லாருக்கும் அறிவிங்க, மனம் திரும்பட்டும், பரலோக ராஜ்யத்துக்கு சமீபமாக வரட்டும்னு சொல்லி ஆண்டவர் சொல்லி இருந்தார். ஆனால் இன்னைக்கு பிசாசுக்காகவும் அவனுடைய தூதர்களுக்காகவும் ஆயத்தமாக்கப்பட்டிருக்கிற நரகத்துக்கு நேராக மனிதன் அவன் தானாகவே அதற்கு தகுதியாகி போய்கொண்டிருக்கிறான் என்பதுதான் உண்மை. இந்த கூட்டத்தை நாம் தடுத்து நிறுத்த வேண்டும். நரகம், பாதாளம் என்கிற இடம் பயங்கரமான ஒரு இடம். ஒரு சமயம் ஒரு மனுஷனை ஆண்டவர் அவனுக்குள்ள இருக்கிற பிசாசை துரத்தும்போது அந்த பிசாசுகள் அவனுக்குள் அநேகராக இருந்தபடினால் அவைகள் என்ன சொல்லுச்சு, உன் பேர் என்னன்னு கேட்ட பொழுது அவைகள் என்ன சொல்லுச்சுன்னா, நாங்கள் லேகியோன் என்று சொன்னது. லேகியோன் என்றால் அநேகராய் இருக்கிறோம் என்பது அதனுடைய அர்த்தம். அப்போ அந்த பிசாசுகள் பாருங்க, இயேசு கிறிஸ்து கிட்ட ஒன்றை கேட்குது. என்ன கேட்குதுன்னா, எங்களை தயவு செய்து பாதாளத்துக்கு அனுப்பி விடாதையும், பாதாளத்துக்கு எங்களை அனுப்பிடாதீங்க, அந்த பன்றிகளுக்குள்ளே எங்களை அனுப்புங்கன்னு சொல்லி கேட்ட உடனே இயேசு கிறிஸ்துவும் பன்றிகளுக்குள்ளே போன்னு சொல்கிறார். அப்போ பிசாசுகளே பாதாளத்துக்கு போக மாட்டேன், பாதாளம் அவ்வளோ பயங்கரமான இடம் அப்படின்னு பயப்படுது. ஆனால் இன்னைக்கு மனுஷன் தைரியமாக இன்னைக்கு பாதாளத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கிறான். பிரியமானவர்களே, நான் வாசிக்க கேட்ட இந்த வார்த்தையின்படி, என் பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு.
அப்படி இல்லாதிருந்தால் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், ஒரு ஸ்தலத்தை உங்களுக்காக ஆயத்தம் பண்ண போகிறேன் என்று சொன்ன கர்த்தர் உங்களுக்காக ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணியிருக்கிறார். அந்த ஸ்தலத்துக்கு பங்குள்ளவர்களாய் நாம் மாற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு விசுவாசித்து அவரிடத்திலே பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்று பரலோகத்துக்கு தகுதியுள்ளவர்களாக ஜீவ புஸ்தகத்திலே நம்முடைய பெயர் எழுதப்படத்தக்கதாய் ஆண்டவர் நமக்கு கிருபை சகாயம் செய்தருவாராக. வசனம் கேட்ட பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. God bless you all. Amen, amen. நாம் ஜெபிப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிறதான எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஒரு ஸ்தலத்தை உங்களுக்காக ஆயத்தம் பண்ண போகிறேன் என்ற வார்த்தையின்படி பரலோகத்தை உம்முடைய ஜனத்திற்கு எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்பட்டு வர வேண்டும் என்று நீர் விரும்புகிறீர். ஆனால் மனிதனோ பிசாசுக்காகவும் அவன் தூதர்களுக்காகவும் ஆயத்தமாக்கப்பட்ட அக்கினி கடல் நரகத்திற்கு நேராக மனிதன் ஓடிக்கொண்டிருக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். தேவனே, நீர் இறங்கி உம்முடைய ஜனத்தை ரட்சியும். உம்முடைய மக்கள் ஆண்டவரே அந்த ஆக்கினை தீர்ப்புக்கு உட்படாதபடி அவர்களை விடுதலையாக்க நாங்களும் அந்த சத்திய சுவிசேஷத்தை அறிவிக்க எங்களுக்கு கிருபை தாயும். வசனம் கேட்ட பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் அப்படிப்பட்ட அனுபவத்தை தாரும். இயேசு கிறிஸ்துவின் வல்லமை மிகுந்த நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.